4 பேரு 4 விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் தமிழக பிரபலங்கள் 4 பேர் பேசியதை இனி பார்க்கலாம்.
இந்த திருக்காரவாசல் கிராமம் அறநிலையத்திற்கு சொந்தமான கிராமம். இங்கு கிட்டத்தட்ட 10 வேலிக்கு மேற்பட்டிருக்கிற நிலங்கள், 20 வேலிக்கு மேற்பட்ட நிலங்கள் கோவில் நிலமாக இருப்பதால் இது உள்நோக்கத்தோடு இந்த கிராமத்தை தலைமையிடமாக கொண்டு ஹைட்ரோ கார்பன் திட்டம் அறிவித்திருக்கப்பட்டிருக்குமோ என்கிற அச்சம் வந்திருக்கிறது. எனவே தமிழக முதலமைச்சர் இந்த கிராமத்துக்கு சொந்தமான அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்கள், நிலங்கள் முழுமையும் விவசாயிகளுடைய குத்தகை நிலமாக இருக்கிறது. எனவே இந்த நிலங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு தமிழக அரசு விவசாயிகளுக்கு விரோதமாக அனுமதித்துவிடக் கூடாது என்பதை நாங்கள் வேண்டுகோளாகவும் எச்சரிக்கையாகவும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதிமுக தேர்தலுக்கு முன்னதாக பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை என்கிற கருத்தை அண்மையிலே நான் கூறியிருந்தேன். தேர்தலுக்கு பின்னர் எப்படியோ அவர்கள் முடிவெடுக்கலாம். தேர்தலுக்கு முன்னர் அவர்கள் பாரதிய ஜனதாவோடு சேர்ந்து அதிமுகவுக்கான சாதகச் சூழலை அவர்கள் பாழ்படுத்தி கொள்ள வாய்ப்பில்லை என்பதை நான் பதிவு செய்திருந்தேன். தற்போது தம்பிதுரை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிற இந்த கருத்து தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்காளருக்கும் உள்ள மனநிலைதான். அதைத்தான் அவர் பிரதிபலித்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
ஒரு பாரத பிரதமர் அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து பிரதமர் பதவியேற்றவர் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு விரோதமாக பேசுவது என்பது சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் சோமோட்டமாக தானாக பிரதமர் மோடி மேலே வழக்கு தொடுக்கணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொறுத்தவரை பினராயி தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதாவது சபரிமலைக்கு மக்களை அழைத்துச் செல்வது அரசனுடைய வேலை அல்ல. அதே நேரத்தில் யாராவது போக விரும்பினா பாதுகாப்பு அளிப்புன்னு சொல்கிறாங்க. ஆகவே அங்கே நடப்பது என்பது நாத்திகத்துக்கும் ஆத்திகத்துக்குமான போராட்டம் அல்ல. அது அங்கே இருக்கக்கூடிய பாஜக ஒரு வகுப்பாதி ரீதியில் அரசியல் ஆதாயம் தேடலாம் நோக்கத்தோடு தான் தகராறு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய அரசு கண்டிப்பாக ரொம்ப நாள் தாங்காது. அவர் அடுத்தடுத்து கொலை பழியிலெல்லாம் அவர் மாட்டிவிட்டார். அவர் ஒரு கொடூரமான ஒரு தோற்றத்தை உடையவர் என்பது எங்களுக்கு எல்லாம் நன்காக தெரியும். இருந்தாலும் கொலை பண்ற அளவுக்கு போவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இருந்த போதிலும் அவரை அடுக்கடுக்காக அவருடைய சொத்துக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இன்று 5 கொலைகளை பண்ணுவதற்கு துணிந்து விட்டார். ஆனால் கண்டிப்பாக புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆன்மா அவரை மன்னிக்கவே மன்னிக்காது.